வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்னும் தலைப்பின் கீழ் அமைந்த பெல்ஜியத்திற்கு வாழ்த்து கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று இரண்டாவது பத்தி. வன்மையால் வீழ்ந்து விட்டாய், வாரிபோல் பகைவன் சேனை திண்மையோடு அடர்க்கும் போதில் சிந்தனை மெலிதலின்றி ஒண்மை சேர் புகழே மேல் என்று உளத்திலே உறுதி கொண்டாய். உண்மை தேர் கோல நாட்டார் உரிமையை காத்து நின்றாய். இங்கே வன்மை என்ற சொல் உண்மை என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வன்மை என்றால் வலிமை, வளமை, மெய்மை என்று பல பொருட்களை கொண்ட ஒரு சொல் அது. பாரதி இங்க சொல்கிறார், நீ உண்மையால் விழுந்து விட்டாய். என்ன அது உண்மை? ஒரு தேசத்தினுடைய இயல்பு, அந்த தேசத்திற்கு எந்த வகையில் ஆபத்து வந்தாலும் அதை எதிர்த்து போரிட வேண்டும். இந்த தர்மம், இந்த அறம், இந்த உண்மையினால் நீ வீழ்ந்து விட்டாய் இன்று. என்ன காரணம்? பகைவனது சேனை எப்படி வருகிறதா? கடலை போல அந்த எதிரி படைகள் உறுதியோடு வந்து உன் மீது போர் தொடுத்த போதில் நீ எண்ணத்தில் சிறிதும் சோர்வு கொள்ளாமல். ஏன்னா முன்னாடி இப்ப ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு. ஒன்று சரணடைய வேண்டும், அல்லது போரிட்டு மடிய வேண்டும். நீ ஒரு கோழையைப் போல் எதிரிக்கு உன் தேசத்து கதவுகளை திறந்து விடாமல், அஞ்சாமல், தோற்று விடுவோம் என்று தெரிந்தும் கூட என்னுடைய கடமை என் தேசத்தை காத்து நிற்பது, என் உயிர் போகும் வரை என்று ஒவ்வொருவரும் வீறு கொண்டு எழுந்து உயிரை விட நாங்கள் எங்கள் தேசத்தை கடைசி மூச்சு வரை காத்து நின்றோம் என்கின்ற அந்த உயர்ந்த புகழே மேல் என்று உள்ளத்தில் உறுதி கொண்டு நீ எதிர்த்து நின்றாய். உன் தேசத்து மக்கள் உயர்ந்த மக்கள், உண்மைதான் சிறந்தது, உண்மைதான் மேலானது என்று சத்தியத்தை நாடுகின்ற அந்த அழகிய தேச மக்களின் உரிமையை நீ பாதுகாத்து விட்டாய்.
என்ன காரணம்? இந்த தேசத்து மக்களது உரிமை என்பது சுதந்திரம். ஆக நீ அந்த ஜெர்மனி நாட்டிடம் தலை வணங்கி போகாமல் உன் தேசத்து மக்களது உரிமையான சுதந்திரத்தை காப்பதற்காக தோற்போம் என்று தெரிந்தும் போரிட முன் வந்தாய், வாழ்க உன் வீரம் என்று வாழ்த்து பாடுகிறார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நமக்கும் அதுதான் தேவை. ஒரு தீமையை எதிர்த்து நம்ம நிற்கிற பொழுதெல்லாம் ஜெயித்து விடுவோம் என்று அர்த்தம் கிடையாது. தோற்று விடுவோம் என்று தெரிந்தாலும் கண் முன்பு நடக்கிற ஒரு அநியாயத்தை தட்டி கேட்டோம் என்கிற ஒரு மன நிறைவே போதுமானது. தோற்றால் கூட பரவாயில்லை. இந்த கம்பீரத்தை தான் பாரதி ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்க முனைகிறார். நன்றி, வாழ்க வளமுடன்.